வணக்கம், உங்கள் சஞ்சனா ஸ்டோர்லேருந்து உங்கள் பானம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பாவாடையோட மேல் ஜாக்கெட்டு வெட்டி காமிக்க போகிறேன். அளவுகளையும் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து எங்களுக்கு நீங்கள் கிளாஸ் பிள்ளைகளுக்கு இந்த பாடம் போய்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ உங்கள்கிட்டையும் இதை வெட்டி காமிக்க அளவுகளையும் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு 10 வயசு பிள்ளைகளுக்குள்ள அளவு. இப்போ இதில் இருக்கிறது எப்படி அளவு எடுக்கிறத முதல்ல சொல்கிறேன். இந்த ஷோல்டர்லேருந்து கீழ்பட்டி வரைக்கும், இந்த ஷோல்டர்லேருந்து கீழ்பட்டி வரைக்கும் 21 இன்ச்சு இருக்குது. அதில் இப்போ வந்து இது வந்து உயரம் கொஞ்சம் கூட இருக்குது, அவங்க கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்க. அதனால் 20 இன்ச்சு, ஒரு 2 இன்ச்சு கீழ், 1.5 இன்ச்சு கீழ் பட்டிக்கு. மார்பகலம் இப்படி எடுக்கணும். விரித்து விட்டு இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் மார்பகலம் எடுக்கணும். இங்கேருந்து இந்த வரைக்கும். இப்போ இதில் வந்து 15 இருக்குது. நம்ம 1 இன்ச்சியை கூட விட்டுக்கோங்க, தையலுக்கு இந்த சைடு அந்த சைடு. ஏன்னா அவங்க எவ்வளோ துணி கொடுக்குறாங்களோ அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா கூட எக்ஸ்ட்ரா துணி வேணும்னா துணி இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா ஒரு விடுங்க. இப்போ வந்து இதில் வந்து 15 இருக்குது. இதில் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம்னா 16, அதில் பாதி 8 இந்த அளவு வரும். சென்டர் பண்ணிக்கோங்க. இதில் பாதி 8. இதில் வந்து மார்பகலம் வந்து 16, உயரம் வந்து 22. அடுத்து கழுத்திறக்கம் இதெல்லாம் இப்படி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அளவு கொடுக்குற ஜாக்கெட்டுகள் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இந்த சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர்லேருந்து கணக்கு பார்த்துக்கோங்க. இப்படி இந்த கோடு வருது பாருங்கள். இந்த கோடு அளவுக்கு கரெக்டாக இந்த நம்ம சென்டர் கோடு வருது. இப்படி போட்டு தான் நம்ம பா போடுவோம். அதனால் 2.5 இன்ச்சு பாருங்கள். கழுத்தகலம் 2.5 இன்ச்சு, கழுத்து இறக்கம் இந்த வருது பாருங்கள், தெரியுதா? இந்த 4 கழுத்து இறக்கம் 4, கழுத்து அகலம் 2.5 எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஷோல்ட்ரு, இந்த கை வெட்டுலேருந்து இந்த கழுத்து வரைக்கும் 3 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம இங்கிட்டு கால் இஞ்சி பிடிப்போம், இங்கிட்டு கால் இஞ்சி பிடிப்போம். அப்போ 3.5 ஷோல்ட்ரு 3.5. ஆம்கோல் இந்த இதுக்கு நேரம் கணக்கு பாருங்கள். இந்த இதுக்கு நேரம் இப்படி நல்லா இழுத்து வச்சு 5, இங்கே பாருங்கள் 5 5 வருது. இந்த ஆம்கோல் இந்த தையலுக்கு நேரம் ஆம்கோலுடைய இறக்கம் வந்து 5. இப்போ வந்து உயரம் எடுத்துட்டோம், மார்பகலம் எடுத்துட்டோம், கழுத்து அகலம், கழுத்து இறக்கம், ஷோல்ட்ரு, ஆம்கோல். இப்போ வெட்டுறது எப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ துணி எடுத்து வெட்டு இல்லாத பக்கம் நம்ம பக்கம் போட்டுக்கோங்க. வெட்டு இல்லாத பக்கம் நம்ம சைடு போட்டுக்கோங்க. இப்போ உயரத்தை எடுங்க. முதல்ல உயரம் வந்து அவங்களுக்கு வந்து 22 முதல்ல உயரத்தை எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு நாலாக மடிச்சு போட்டால் புரியாதுன்னு பின்தட்டு தனியாக முன்தட்டு தனியாக எடுக்கிறேன். பின்கழுத்து முன்கழுத்துன்னு பார்த்து போடுறதுக்காண்டி. இது வந்து மிச்ச துணி கைக்கு. இப்போ வந்து கழுத்து அகலத்தை எடுப்போம். கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு. கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு. இங்கே இருந்த வெட்டு இல்லாத பக்கத்துல இருந்து 2.5 2.5. அடுத்து இங்கேயும் இந்த இதை கரெக்டாக குறிச்சுக்குங்க. 8. இது வந்து முன்தட்டுக்கு பின்தட்டுக்கு இதில் சமமாக. ஷோல்ட்ரு 3.5, ஷோல்ட்ரு 3.5, ஆம்கோல் 5, கழுத்து இறக்கம் 4 4 போட்டுட்டு அப்படியே பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதில் வந்து இங்கேருந்து நமக்கு 8 கரெக்டாக இந்த 8 வச்சுக்கோங்க. 8 முன்தட்டுக்கு அகலம், உயரம் 22. இப்போ இந்த இதிலேருந்து 1 இன்ச்சு வச்சு இந்த வளைவு போட்டுக்கோங்க. இப்படி கை இதுக்கு ஆம்கோல் வளைவு. ரெண்டாவது இங்கே வந்து 1 இன்ச்சு பட்டி மடிக்கிறதுக்கு இந்த கோடு இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு 4 இன்ச்சு சைடு ஓப்பனுக்கு, இது சைடு ஓப்பனுக்கு விட்டு இதிலேருந்து இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் நடு சென்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதிலேருந்து 1 இன்ச்சு வச்சு இந்த வளைவை கொண்டு வாங்க. இப்படி வில்லு மாதிரி வரும். ஏன்னா அது அந்த ஜாக்கெட் அந்த பிள்ளையை போடுறப்ப அந்த ஷேப்பு கிடைக்கும். அதுக்கு தான் இந்த வளைவு போடுறோம். 1 இன்ச்சு வச்சு இந்த வளைவை போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள் நடு சென்டரில் இங்கே வந்து சைடு ஓப்பனுக்கு இது வந்து பட்டிக்கு கணக்கு நல்லா பார்த்துங்க. 1 இன்ச்சு இந்த பட்டிக்கு விட்டுருக்கேன். இந்த இது 4 இன்ச்சு நமக்கு வந்து அந்த சைடு ஓப்பனுக்கு. இது வந்து இந்த சென்டர்லேருந்து இந்த இதில் இந்த பொழுது ஆம்கோல்லேருந்து நடு சென்டர் வச்சு இதுலேருந்து 1 இன்ச்சு வச்சு இந்த வளைவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கழுத்தில் நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து சிம்பிளாக உங்களுக்கு போடுறதுக்கு சொல்லித்தரேன். இது வந்து இந்த இது வந்து இந்த இப்படி ஷேப்பு இந்த முக்குக்கு இப்படி லைட்டாக கொண்டு போங்க. இது லைட்டாக வெளியே போய் இந்த வளைவு கொண்டு வாங்க, இந்த வளைவு கொண்டு வாங்க. இது ஒரு நெக்கு மாடல். இப்படி வந்து இப்படி வெட்டுங்க. இது வெட்டிக்கோங்க. இது வந்து ஆம்கோல், இது வந்து சைடு. இங்கே நிப்பாட்டி இங்கே ஸ்ட்ரைட்டாக கொண்டாந்துருங்க. இந்த இடத்துல லைட்டாக வெட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பட்டன் பீஸ் மடிப்போம்ல கீழ் இறக்கம். இது வந்து இது நடு சென்டர், இது வந்து கழுத்து. பாருங்கள், இந்த டிசைனு இப்போ நான் போட்டிருக்கேன் இந்த கழுத்துக்கு. இதை அடித்து திருப்பணும். அதே இதே பின்தட்டுக்கு இந்த பீஸவே அப்படியே வைங்க. ஏன்னா பின் கழுத்தில் ரவுண்டு போடுவோம். இந்த பீஸவே அப்படியே வச்சு கரெக்டாக இந்த பீஸவே இப்படி வச்சுக்கோங்க. வச்சு இதில் ரவுண்டு மிச்சம் எல்லாமே அதே அளவு தான். இந்த அளவுக்கு வந்து இதை ரவுண்டு போட்டுக்கோங்க. அதே ஷேப்பு தான், அவ்வளோதான். பின்தட்டு முன்தட்டு இது இது ரவுண்டு, இதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெட்டியாச்சு பாருங்கள். கழுத்து அகலம் எடுத்தாச்சு, கழுத்து இறக்கம் எடுத்தாச்சு, ஷோல்டர் எடுத்தாச்சு, ஆம்கோல் எடுத்தாச்சு. இப்போ வந்து உயரத்தில் இந்த இதுலேருந்து ஓப்பன் வெட்டுக்கு பிள்ளைகளுக்கு அந்த சைடு ஓப்பன் வெட்டுக்கு இது பாடி ரெடி. அடுத்து நம்ம கைக்கு கைக்கு வந்து பப் கை வேணும்னா எடுங்க, அரை கை வேணும்னா எடுங்க. இதில் வந்து பப் கைன்னா இந்த பப்க்கு வந்து இந்த இடம் உயரம் உயரம் 5 வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன கையாக தான் வரும். 5. இது வந்து பட்டன் பீஸுக்கு வச்சுக்கோங்க. இந்த பீஸை இது வந்து பட்டன் பீஸுக்கு வச்சுக்கோங்க. இதில் கை உயரம் 5, அகலம் எவ்வளவு இருக்குது அந்த இருக்கிற அகலத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அதில் அத்தனை புள்ளி 8 இருக்குது அகலம். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இதிலிருந்து இந்த வளைவை இப்படி நம்ம எவ்வளோ ப்ளீட்டு கொடுக்க போகிறோமோ அந்த இதுக்கு இது நிறையானா கூட 2 இன்ச்சு இருந்தால் இந்த வளைவை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் இருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி இப்படி வளைவு போட்டுக்கோங்க. கை உயரத்தை எடுத்திருக்கேன், கை அகலத்தை எடுத்திருக்கேன். இந்த வளைவுலேருந்து இது வந்து நமக்கு எவ்வளோ தேவையான ப்ளீட்டுக்கு தேவையான இந்த கோடை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் இவ்வளோ தான் ப்ளீட் இருக்குது, அந்த அளவுக்கு நான் அதை வரைஞ்சிருக்கேன். இந்த ஷேப்பு கிராஸாக இப்படி அடித்து கொண்டு வந்துருங்க. இது வந்து இந்த பட்டன் பீஸுக்கு வச்சுக்கோங்க. சைடு பட்டன் பீஸுக்கு வரும்ல, அதுக்கு வச்சுக்கோங்க, கரெக்டாக வரும். இது வந்து கை வெட்டியாச்சு. இது பப் கைக்கு, இது வந்து பட்டன் பீஸுக்கு. இதுதான் பாடி உயரம் அகலம் எல்லாம் வெட்டியாச்சு. ஒரு மீடியமான சைஸ் பிள்ளைகளுக்கு பாவாடை தானிக்கும் போட்டுக்கலாம், மிடிக்கு போட்டுக்கலாம், பெட்டிக்கோட்டுக்கு போட்டு இது பாடி பாவாடைக்கு போட்டுக்கலாம். என்னென்ன நெக்கு போடணுமோ அந்த டிசைனை வரைஞ்சி போட்டுக்கோங்க. பப்கை வைக்கிற அந்த பப்கை எங்கே பார்ட்ரு கொடுத்தா பார்டரில் தைச்சி கொடுங்க. என்ன இது போல்டிங் கை வேணுமா குஜா கை மாதிரி போல்டிங் போட்டு தைச்சி கொடுங்க. இதுலேயே நம்ம எத்தனை டிசைன் வேணாலும் போடலாம். ஆனால் அளவு எடுக்கிற முறை இதுதான். உயரம், மார்பகலம், கழுத்தகலம், சோல்ட்ரு, ஆம்கோல், இதுதான் கழுத்து. கையோடைய உயரம் எவ்வளவு தேவையோ அதோட பிள்ளைகளோட உயரம் இப்படி அளவு எடுத்துக்கிட்டு தச்சு கொடுங்க. 1 மீட்ரு, 80 சென்டிமீட்ரு, கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருந்தால் 1.5 மீட்ரு, இப்படி அளவுகளை சொல்லி அளவுகளை குறித்து வெட்டி தைச்சி கொடுங்க. பாருங்கள், அவங்க பானமாக உங்களுக்காண்டி ஒவ்வொரு பாடமாக பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கையிலே உங்களுக்கும் வீடியோ போட்டு காமிக்கிறேன். பார்த்து தெரியாதவங்க பழகிக்கோங்க. எல்லாருக்கும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எந்த பாடம் தெரியலன்னா கூட பார்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பழைய மெத்தேடு தான், பாரம்பரியமாக நான் சொல்லி கொடுக்குறது தான் பிள்ளைகளுக்கு. அதைத்தான் இப்போ வர்ற கிளாஸ் பிள்ளைகளுக்கு சொல்லிடுறேன். 2023 வரைக்கும் 450 பிள்ளைகளுக்கு மேலே நான் சொல்லி கொடுத்தேன். இப்போ அதுக்கு அப்புறம் இப்போ 50 பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாம் நல்லா தச்சு வெளியில் தச்சு கொடுத்து என்கிட்ட சொல்லையில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம சொல்லி கொடுத்த பிள்ளைய ஒரு அதுகளுக்குன்னு ஒரு கைத்தொழிலை வளர்த்துச்சுகளே, நல்லபடியாக தைக்குதுகளேங்கிற ஒரு பெருமையாகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் கற்றுக்கோங்க, பழகி நல்லபடியாக பெரிய டெய்லர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேலாம் சொல்லுங்கள். அந்த அம்மா பழைய காலத்து மாடல்களும்னாலும் இப்போ உள்ள புது மாடல் ஆயிடுச்சு. பழைய மாடல் இப்போ புது மாடல் ஆயிடுச்சு. வணக்கம்.